ஒரு நடிகர்களுக்கு கூட நடிக்கிற துணை நடிகர் இல்ல வந்து சக நடிகர்களுக்கு முரண்பாடுகள் வருது அதிகம். சிவாஜியும் தேங்காய் சீனிவாசனும்.
thengai srinivasan வந்து பல படங்கள்ல இருந்து sivaji இது பண்ணார்.
ம்.
ஒரு சீசனில் என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த பாத்திரத்தை வந்து சிவாஜியை விட thengai srinivasan அப்படின்னு சொல்லி அந்த பகையை அதிகப்படுத்துறதுக்கு அச்சு ஊடகங்கள்லாம்.
சீனிவாசன் நன்றாக
மஞ்சுளா வந்து அறிமுகமானது குலமா குணமாங்கிற KS Gopalakrishnan படத்தில் ஜெய்சங்கருக்கு ஜோடியாக தான் வர்றாங்க.
ஆ.
Sivaji hero, Jaishankar second hero.
ம். ம்.
MGR cross பண்ணுறார்,
ம்.
இந்த பொண்ணை பார்க்குறார், இன்னையோட நீ வரமாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு.
MSV அவர்களுக்கு kannadasan மேல இருக்கிற அந்த மரியாதையும் பற்றும் காதலும் வந்து எல்லாருமே வந்து உலகம் அறிஞ்சது.
அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் இருந்து
பிரிக்க முடியாது. அப்படி இருந்த காலகட்டத்துல kannadasan ஐ ஓரளவுக்கு ஓரம் தள்ளிவிட்டு MSV vaali அவர்களை வந்து நிறைய படங்களை பயன்படுத்த
ஆமாம் அதை கொண்டாந்தாங்க. என்ன ஆகிப்போச்சுன்னா, ஒரு மாதிரி இப்படி தான் எழுதுவாருங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
யாரு?
kannadasan உடைய பாடல்கள்லாம் கொஞ்சம்
ம்.
வெரைட்டிஸ் இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே.
kannadasanுக்கு அவருக்கு வந்து அரசியல் ரீதியான வேறுபாடு.
ம்.
kannadasan வந்து தென்றல்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார்.
ம்.
திமுகவில் வந்து தீவிரமானவராக இருந்தார்.
ம். ம்.
அப்போ வந்து அவர் திமுக விட்டு sivaji விலகினார். யார் கொடுத்த வாழ்வு, எவர் கொடுத்த சொத்து அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் போஸ்டர் ஒட்டி அவரை அவமானப்படுத்தினார்.
ம். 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 ம்.
அது மாதிரிலாம் MSV வந்து வேரியேஷன் காட்டினார். அதில் அவங்கள அடிச்சுக்கிட்டு யாருமே வர முடியல.
ம்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்தார், பிரமாதமாக வந்தார்.
ம்.
kannadasan ஏறத்தாழ காலி.
காலின்ற மாதிரி பேச்சு.
எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவது தீயவனாவது அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்லி kannadasan எழுதிய பாடல் நினைவு வருகிறதுன்னாரு.
நல்ல
புலமைப்பத்தை இப்படி என்ன பார்த்தார், சொல்லிக்கலாம் இருங்க, புலமைப்பத்தை எழுதுன பாட்டு. அது மாதிரி பல நல்ல பாடல்கள்லாம் வந்து அவர் எழுதுன அந்த பிரமையை உண்டாக்கிட்டார்.
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா? ஐயா, நிறைய சினிமா துறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நடிகர்களுக்கு கூட நடிக்கிற துணை நடிகர் இல்லை வந்து சக நடிகர்களுக்கு முரண்பாடுகள் வருது அதிகம். அப்படி வந்து mgr MR ராதாக்கு முரண்பாடு வந்ததாக இருக்கட்டும், mgr kannadasan அவர்களுக்கு வந்து முரண்பாடாக இருக்கட்டும், அது மாதிரி சக நடிகர்கள் அல்லது வந்து கவிஞர்கள் கூட நிறைய இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் கூட முரண்பாடு வரும். அப்படி முரண்பாடு வந்த இரண்டு நபர்கள் வந்து சிவாஜியும் தேங்காய் சீனிவாசனும். தேங்காய் சீனிவாசனை பற்றியும் அந்த முரண்பாடு எப்படி வந்தது என்று.
thengai srinivasan வந்து பல படங்கள்ல இருந்து sivaji இது பண்ணார்.
ம்.
thengai srinivasan வந்து எங்களுக்கு தூரத்து உறவினர்.
ம். ம்.
எங்கள் அண்ணன்கிட்ட வந்து சொன்னார், ராஜாராம் இப்படி கொஞ்சம் sivaji இப்படி பண்ணுறா, அப்படி கொஞ்சம் பாரேன் அப்படின்னு. அப்படி sivaji ஐயா எங்களுக்கு அவரும் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் உறவினர் மாதிரி கூட வச்சுக்கலாம்.
ம்.
போய் அப்புறம் எங்கள் மூத்த அண்ணன் ஜெய்சீலன் இருந்தார். அவர்கிட்ட சொல்லி என்னப்பா thengai srinivasan இது பண்ணுறாரு அப்படின்ன உடனே போய் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் சரியாயிடுச்சு.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து எங்களுக்கு இந்த இது kannadasan வந்து sivaji அவர்களை வந்து கேவலப்படுத்தி இது பண்ணும்போது kannadasan பாடலில் எழுதுறத அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வீட்டில் வந்து சொன்னதெல்லாம் நடந்தது.
ம். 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 ம்.
நடந்து எங்கள் மூத்த அண்ணன் தான் போய் பேசி இது பண்ணி சரி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அது ஒரு சீசனில் என்ன ஆகி போச்சுன்னா, குணச்சித்திர நடிகர் அவர் மாறினார்.
ம்.
காரோட்டி கண்ணன் இந்த மாதிரி சில படங்கள்லாம் வந்து சில பத்திரிகைகள் என்ன எழுதிட்டாங்கன்னா, இந்த பாத்திரத்தை வந்து sivajiயை விட thengai srinivasan அப்படின்னு சொல்லி அந்த பகையை அதிகப்படுத்துறதுக்கு சில அச்சு ஊடகங்கள்லாம் இது பண்ணுச்சு.
ம். வித்தியாசம் நன்றாக ம்.
அந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு காம்படிட்டிவாக வர்றாரு, நம்ம என்னத்துக்கு அவரை வச்சுக்கிட்டு நம்ம கம்பேரிசன் வர்ற அளவுக்கு வருதுன்னா தேவையில்லைன்னு sivaji நினச்சார்.
ம். ம்.
அவரே பெரிய நடிகர் ஆகிட்டார், அவரை என்னத்துக்கு செகண்ட் ரோலில் போடுறீங்கன்ட்டார்.
ஓ.
அப்படி தான் போச்சு.
ஓ.
பர்சனல் பகையெல்லாம் எதுவும் இல்லை.
ம்.
அவர் தான் பெரிய நடிகர் ஆகிட்டார், அவர் என்னத்துக்கு நம்ம படத்தில் அப்படின்னு.
ஆனா இதுவே வந்து ஒரு ஆணவ பேச்சா தானே பார்க்கப்படும். இல்ல வந்து சக நடிகர் நல்லா நடிக்கிறார் அப்படின்னா
அன்னைக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆ.
மஞ்சுளா வந்து அறிமுகமானது குலமா குணமாங்கிற KS Gopalakrishnan படத்தில் ஜெய்சங்கருக்கு ஜோடியாக தான் வர்றாங்க.
ஆ.
அதுதான் அவங்களுடைய முதல் படம்.
ம்.
Sivaji hero, Jaishankar second hero.
ம். ஓ.
ஜெய்சங்கருடைய ஜோடியாக தான் மஞ்சுளா அறிமுகம் ஆகிறாங்க.
ம்.
ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது, ஸ்டுடியோவுக்கு வெளியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸ்டுடியோலேயும் ஃப்ளோருக்குள்ளார நடக்காமல் ஷூட்டிங் வெளியில் நடக்குது.
ம்.
mgr கிராஸ் பண்ணுறார்,
ம்.
இந்த பொண்ணை பார்க்குறார்.
ம்.
KS Gopalakrishnan அவர் பார்த்ததை பார்த்துட்டார்.
ம்.
உடனே மஞ்சுளா கிட்ட போய் முக்கால்வாசி இன்னையோட நீ வரமாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டார்.
ஓ.
இது நடந்தது.
என்ன காரணத்துக்காக?
சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
அந்த பொண்ணுக்கு புரியல, ஏங்க அப்படின்னாரு. எல்லாம் உனக்கு புரியும் பாருங்க. 2 நாளில் அந்த படத்தை வந்து கேன்சல் பண்ணி தன்னுடைய படத்துக்கு கொண்டு போயிட்டார்.
ஓ.
ரிக்ஷாக்காரன் படத்துக்கு கொண்டு போயிட்டார். அந்த ரோலில் வந்து மஞ்சுளா நடிகர் ரோலில் வந்து வாணிச்சேரி நடித்தான்.
ம். ம்.
ஒரே நாள். இதெல்லாம் வந்து sivaji கிட்ட வந்துட்டு அவங்க கிட்ட போனது தான் ஜாஸ்தி.
ஓ.
jayalalithaலாம் அப்படித்தான்.
ம்.
ஆரம்பம் வந்து ரவிச்சந்திரனோட நடித்த அந்த குமரி குமரிப்பெண் படத்தில் தானே jayalalithaவுக்கு மார்க்கெட்டே வந்து.
ம். ஸ்ரீதர் இயக்குனர் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அது ராமண்ணா படம்.
அ.
அதில் தான் ரவிச்சந்திரனுக்கும் இது ஸ்டார் வேல்யூ வந்தது, jayalalithaவுக்கும் ஸ்டார் வேல்யூ வந்த படம் அந்த குமரிப்பெண் படம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பான படம்.
ம்.
ரவிச்சந்திரன் ஸ்டண்ட்டு சீனெல்லாம் இன்றைக்கி அதை வித்தியாசமான ஸ்டண்ட்டு சீன்ஸ் அதெல்லாம் இருந்தது.
ம். ம். அதாவது கல்லூரி மாணவரா வந்தாரா ரவிச்சந்திரன் தான். ஏன்னா இல்லைன்னா ஜெமினி கணேசன், sivaji, mgr தான் கல்லூரி மாணவர் ஆடுறாங்க.
ஆனால் இன்னும் இது கொடுமை தான். அந்த கொடுமையை எங்கே போய் சொல்கிறது? ரத்த திலகம் படத்தில் பசுமை நிறைந்த நினைவுகளேன்னு சொல்லிட்டு sivaji சாவித்திரி வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வருவாங்க.
ரவிச்சந்திரன்.
அப்படியெல்லாம் இது பண்ணி அந்த நேரத்தில் தான் அந்த காதலிக்க நேரமில்லை படம் வந்தபோது எங்கள் ஸ்டைலில் இருந்தார் அந்த ஹீரோ ரவிச்சந்திரனை பார்த்தபோது சுருட்ட முடியல, சாதாரண கிராப்பு, இப்படி கூட ஒரு ஹீரோ வர முடியுமான்னு நாங்கள் அசந்து போயிட்டோம். அதனால தான் அந்த படம் 25 வாரம் ஓடுனதுக்கு காரணம், அன்னைக்கு இருந்த காலேஜ் பையன் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருந்த ஒருத்தர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடித்த படம் அது.
ம். அதாவது நிறைய பேர் ரஜினியை சொல்லுவாங்க சிகரெட் குடிக்கிற இதை வச்சு சான்ஸ் கிடைச்சு. ஆனா ஸ்ரீதர் ரவிச்சந்திரனை தேர்ந்தெடுத்ததும் அப்படித்தானே.
அது மாதிரி தான் சிகரெட் குடித்த ஸ்டைலை பார்த்தா எடுத்தேன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அதெல்லாம் எதை பண்ணாங்க.
அ.
பட் அந்த படத்தில் படமே ஒரு அது சில படங்கள் போட்டிருப்பாங்க, ஒரு 10 படங்கள் போடுறாங்க ஆல் டைம் ஃபேவரட்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டதில் தமிழ் படத்தில் வந்து காதலிக்க நேரம் இல்லை போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆல் டைம் ஃபேவரட்ஸ் எப்போ எடுத்து எப்போ போட்டாலும் அந்த படத்தை நீங்கள் பார்க்க முடியும்.
ம். ம். ம்.
காலத்தை வென்ற படம், எந்த காலத்தில் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். அந்த ஜோக்கு இன்றைக்கி நிற்கிது, அந்த பாட்டுகள்லாம் இன்றைக்கும் நிற்கிது, அந்த காட்சிகள்லாம் இன்றைக்கி நிற்கிது.
ம். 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 ம்.
அவ்வளோ.
இப்படி sivaji அவர்களுக்கு thengai srinivasanuக்கும் உண்டான முரண்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும், sivajiக்கும் மற்ற சில நடிகர்களுக்கும் கூட நிறைய முரண்பாடுகள் வந்திருக்கு. அதுல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து kavignar kannadasan கூட ஏற்பட்ட முரண்பாடு என்ன பிரச்சனை ஏற்பட்டது?
kannadasanுக்கு அவருக்கு வந்து அரசியல் ரீதியான வேறுபாடு.
ம்.
kannadasan வந்து தென்றல்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தால் திமுகவில் வந்து தீவிரமானவராக இருந்தார்.
ம். ம். ம்.
அப்போ வந்து அவர் திமுக விட்டு sivaji விலகினார்.
ம்.
விலகிட்டு திருப்பதிக்கு எல்லாம் போய் சாமி கும்பிட்டு கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் காங்கிரஸ் ஆதரவாளராக பெருசாக போனார்.
ம். அப்புறம் திருப்பதிக்கு போயிட்டு வந்த கணேசா. ம்.
அப்போ ஒரு போஸ்டர் எங்கே பார்த்தாலும் ஒட்டினாங்க, sivaji ஐயாவோட படத்தை போட்டு யார் கொடுத்த வாழ்வு எவர் கொடுத்த சொத்து அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் போஸ்டர் ஒட்டி அவரை அவமானப்படுத்தினாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு பின்னணியில் இருந்தது kannadasanன்றது ஒரு இது.
ம். ம்.
அதில் தான் sivaji கோச்சிக்கிட்டு kannadasan பாட்டு எழுதுறதை அவாய்ட் பண்ணார்.
ம். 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 ம்.
அதுக்கு அப்போ இன்னொரு இது என்னன்னாக்கா, MS விஸ்வநாதனுக்கும் kannadasaனும் வச்சுக்கிட்டு எந்த புது பாடலாசிரியரும் உள்ளே வர முடியல, எந்த புது பாடகர்களும் உள்ளே வர முடியல.
ம். ஓ,
அது மாதிரி ஒரு இதாகி போச்சு.
கட்டமைச்சிட்டாங்களா? என்ன காரணத்துக்காக?
அவங்க ரெண்டு பேரும் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
பாட்டுன்னு எடுத்தாக்க TM Soundararajan, P Susheela, MS Viswanathan.
ம்.
பாடல் யாரும் எழுதுனா kannadasan.
kannadasan.
அப்படியே போயிட்டு இருக்கு. அதான் படங்களும் அதே மாதிரி ஒரே மாதிரி ரொட்டீன், வேற ஒன்றுமே இல்லையே.
ம். இல்ல அப்போது இப்போது இருக்கிற மாதிரி ஏதாச்சும் இளையவர்கள் வந்து அவருடைய வாய்ப்பை தட்டி பறிச்சிருந்தா நம்ம கேட்கலாம்.
அது வரவும் இல்லை.
அது மாதிரி நடந்ததா என்ன?
இவர் தேவர் ஃபிலிம்ஸில் வந்து அவங்க கேவி மகாதேவனை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
கேவி மகாதேவன் வந்து ஒரு கர்நாடக அடிப்படையில் சங்கீதத்தின் அடிப்படையில் போடுற பாடல்கள்னு எடுத்திங்கன்னா கேவி மகாதேவனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ம்.
அன்றைக்கும் கேவி மகாதேவன் பக்கத்தில் நின்னார். இதுக்கு எம்எஸ்வியை விட அவர் சீனியர் இருந்தாலும் கேவி மகாதேவனோட வந்து அந்த மாடர்ன் ட்ரெண்டுக்கு அவரால் இசையமைக்க முடியல.
ம். ம்.
அந்த மாடர்ன் ட்ரெண்டை வந்து எம்எஸ்வி தான் கொண்டு வந்தார்.
எம்எஸ்வி கிட்ட இருந்தாரு.
ராக் அண்ட் ரோல்லாம் கொண்டு வந்துட்டார்.
ம்.
மாடர்ன் ட்ரெண்டு அதை பல ஆங்கில பாடல்கள்லாம் தமிழ் படுத்தி, தாளையாம்பு முடிச்சு பாட்டு, எல்விஸ் பிரஸ்லியுடைய டார்லிங் கோராங்கிற பாட்டை தான் அவர் தமிழில் அப்படியே ஒரு அமெரிக்க பாப் இசையை தமிழ்நாட்டு கிராமிய இசையாக மாற்றின சாமர்த்தியம்
ம். ம். எம்எஸ்வி கிட்ட இருந்தாரு. ம். ம்.
அதே மாதிரி தாஜா பண்ணால் தான் இந்த ரோஜா சிரிக்கும் நான் என்ன பண்ணுவேன்னு ஒரு பாட்டு, கிளிஃப் ரிச்சர்டனுடைய ஒரு சாங்கை அப்படியே தமிழில் போட்டார்.
ம். ம்.
அந்த டியூன் அப்படியே மாற்றினார்.
ம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ ஸ்வேங்கிற ஒரு பிரபலமான ஆங்கில ஐரோப்பிய இசை, when the rumba starts to play, sway with me, dance with me அப்படின்னு அந்த பாட்டு அப்படியே போட்டார்.
ம். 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 ம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோன்னு பிச்சுக்கிட்டு போய் அது மாதிரி பல பாடல்கள் அந்த மாதிரி அந்த பிரபலமான ஒரு பாப் இசையெல்லாம் தமிழில் கொண்டு வந்து ஜனரஞ்சகம் அன்னைக்கு இருந்த எங்கள் மாதிரி மாணவர்களுக்கு அதெல்லாம் பெருசாக ஈர்ப்பு உண்டாக்குச்சு.
ம். ம். ம்.
கேவி மகாதேவன் பழைய டியூன்கள்லேயே இருந்தார்.
ம்.
அதெல்லாம் அதில் அவர் வந்து அந்த சம்பூர்ண ராமாயணம் படம் எம்எஸ் வந்து பிரபலமாக இருக்கும்போது சம்பூர்ண ராமாயணம் படத்தில் போட்ட இன்று போய் நாளை வா பாட்டெல்லாம் இன்றைக்கும் அசைக்க முடியாது.
ம். ம். ம்.
ஏரிக்கரையின் மேலே போகிறவளே பெண்மையிலே கேவி மகாதேவன் இன்றைக்கும் சாகாவரம் பெற்ற பாட்டுகள்.
ம்.
அந்த மாதிரி டியூனெல்லாம் அவர் தான் போட்டார்.
ம். ம்.
ஆனால் அதே சமயத்தில் வந்து பதிபக்திங்கிற படத்தில் சந்திரபாபு பாடுவார், rock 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 and roll, shake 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 and roll அப்படின்னு. அதில் கர்நாடக இசையும் ராக் அண்ட் ரோலும் மாறி மாறி வரும். ஆடினார் அன்று தெல்லை அம்பலத்தை நின்று நடம் ஆடினும் நடன சபேசன் ஆடினார் அன்றுன்னு சொல்லிட்டு மாறி மாறி வரும்.
ம். ம்.
அது மாதிரிலாம் எம்எஸ்சி வந்து வேரியேஷன் காட்டினார். அதில் அவங்கள அடிச்சுக்கிட்டு யாருமே வர முடியல.
ம்.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்தார், பிரமாதமாக வந்தார்.
ம்.
kannadasan ஏறத்தாழ காலி.
காலின்ற மாதிரி பேச்சு.
திருடாதே பாப்பா திருடாதே, பல தத்துவ பாடல், நாடோடி மன்னன் பாட்டு, தூங்காதே தம்பி தூங்காதே, தத்துவ பாடல், சினிமா பாட்டே மாற்றி விட்டார். அதை மாடர்ன் தேட்டர் சருமுகம் அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டார்.
சீக்கிரம் இறந்து விட்டார்.
28 வயசு உச்சகட்டத்தில் இருக்கிற நேரத்தில் இறந்து போனார்.
அதுதான் kannadasanுடைய ஜாதகம் பிரமாதம்.
ம். ஜாதகம் இருந்தாலும் நம்புறீங்களா என்ன?
வேற என்ன சொல்கிறது இதுக்கு? வேற
ம், ம்.
இல்லாட்டி போனால் அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த கவிஞர் 28 வயசில் போய் சேர்றதுன்னா என்ன அர்த்தம்?
இன்னொரு பக்கம் வந்து எம்எஸ்வி அவர்களுக்கு kannadasan மேல இருக்கிற அந்த மரியாதையும் பற்றும் காதலும் வந்து எல்லாருமே வந்து உலகம் அறிஞ்சது. அதனால வந்து kannadasan போனதுக்கு அப்புறம் கூட படங்களை வணங்குறது, நிறைய படங்கள் அவர் நடிச்ச kannadasanஐ வந்து கண்ணதாசா அப்படிலாம் சொல்றதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய படங்கள்ல எம்எஸ்வி அவர்கள்.
அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் இருந்தது.
பிரிக்க முடியாது. அப்படி இருந்த காலகட்டத்துல kannadasanஐ ஓரளவுக்கு ஓரம் தள்ளிவிட்டு எம்எஸ்வி vaali அவர்களை வந்து நிறைய படங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாரு.
ஆமாம், அதை கொண்டாங்க, அதை கொண்டாங்க.
அதன் காரணம் அது வந்து எம்எஸ்விக்கு விருப்பம் இல்லை, நடிகர்களின் ஒரு கட்டாயத்தின் பேர்ல தான் அவர் வந்து பயன்படுத்தணும்ன்ற ஒரு தகவல் வருது.
இல்லை, அதாவது என்ன ஆகிப்போச்சுன்னா ஒரு மாதிரி இப்படி தான் எழுதுவாருங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
யாரு?
kannadasanுடைய பாடல்கள்லாம் கொஞ்சம்
ம்.
வெரைட்டிஸ் இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே.
அப்போ தான் vaaliயை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
பல பொது கவிஞர்கள்லாம் அறிமுகப்படுத்தினாங்க.
ம்.
அவங்களாம் சரியாக நிற்கலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் mgrலாம் கொஞ்சம் முறைச்சிக்கிட்டு பிறகு தான் புலமை பித்தன் போன்றவர்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க. எல்லாம் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பல புது புது கவிஞர்களாக வந்து இன்றைக்கி வந்து kannadasan பற்றி சினிமா கவிஞர்கள் அளவில் தான் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு போயிட்டு இருந்தேன். அது மாதிரி வெரைட்டி வேணுங்கிறதுக்காக தான் போனாங்க. அதாவது இளையராஜா வந்ததுக்கு பிறகு சில புது பாடகர்கள், இளையராஜாவும் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பி பாலசுப்ரமணியம் ஜானகி தான் அவரும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம். ம். ம்.
ஏஆர் ரஹ்மான் வந்ததுக்கு பிறகு தானே யார் யாரையோ உள்ளே கொண்டார்.
ம். ம்.
யார் அந்த பாடல்கள் பேரே நமக்கு தெரியலையே. அந்த தேவைக்கேற்ப அந்த மாறுதல்கள்லாம் வரல.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வேடிக்கைன்னாக்கா யார் எழுதின பாட்டையும் வந்து kannadasan எழுதுனதா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி போயிடுச்சு.
ம்.
அது புலமைப்பித்தன் ஐயாவும் நானும் ஒரு எங்கள் எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில் அவர் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கார், பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
என்னோட சக டைரக்டராக, டெப்டி ஜாயிண்ட் டைரக்டராக இருந்த பிருத்திவிங்கிறவர் பேசுகிறார் மேடையில்.
ம்.
பேசும்போது சொல்கிறாரு, ஏதோ ஒரு இதை இது பண்ணும்போது, எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவது தீயவனாவது அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்லி kannadasan எழுதிய பாடல் நினைவு வருகிறதுன்னாரு.
அவன்
புலமைப்பித்தன் இப்படி என்ன பார்த்தார், சொல்லிக்கலாம் இருங்க, புலமைப்பித்தன் எழுதுன பாட்டு அது kannadasan. அப்புறம் தான் நான் மேடை ஏறி சொன்னேன், எந்த நல்ல பாட்டாக இருந்தாலும் அவர் எழுதுனதா சொல்லி அவருக்கு எழுதின புலவர் அங்கே உட்காந்துருக்காரு, போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டார்.
ஆ, ஆ.
அது மாதிரி பல நல்ல பாடல்கள்லாம் வந்து அவர் எழுதுன மாதிரி அந்த மாதிரி அந்த பிரமையை உண்டாக்கிட்டார்.
ம். ம்.
ஏஆர் ரஹ்மான் வந்ததுக்கு பிறகு தான் யார் யாரோ புது புது பாடகர்களையும் புது புது டியூன்களையும் வித்தியாசமான அணுகுமுறைகள் எல்லாம் கொண்டு வந்ததெல்லாம்.
vaaliக்கும் கூட அந்த பிரச்சனை இருந்தது. அதாவது வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, தேவா நிறைய படங்களுக்கு இசையமைத்தாலும் கூட இளையராஜா இசை அப்படின்னு வந்து பரவலா பேசப்படும். இந்த பாட்டு இளையராஜா தான் அப்படின்னு வந்து பொட்டு வச்ச தங்க குடமா இருக்கட்டும், ஆஹா என்ன பாட்டுன்னுவாங்க, இளையராஜா என்னவா போட்டு, ஆனா அது தேவா போட்டது. இது மாதிரி நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கு. இல்ல நல்ல இசையமைச்சாலும் அது இவங்கன்னு.
இல்லை, அது அந்த சந்தேகங்கள் எப்பவுமே வர்றது தான்.
ம்.
அது
அதுதான் இந்த சந்தேகங்கள்ல தான் வந்து vaali அவர்களுக்கும் இருந்ததோ. நிறைய வாட்டி எந்த பாடல எடுத்தாலும் kannadasan பேர் வரும். அதுக்கப்புறம் நம்ம போய் பார்த்தாதான் அது vaali அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு.
இல்லை, நானா நைட்டெல்லாம் வந்து vaali எழுதுறது ரொம்ப பேத்துக்கு தெரியாது.
அ, அ, அ.
அவர் எழுதுனது தான்.
அ, அ.
அதை மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அதை வந்து அதெல்லாம் vaali எழுதுனது தான்.
முடிந்த பின்னாலின் பேச்சு இருக்கும். ம், ம்.
அதெல்லாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி பல பாடல்கள் இருக்குது.
ம்.
அது சினிமாவில் ஏற்படக்கூடிய எத்தனை பேர்த்துக்கு கவிஞர்களுக்கு தெரியும்.
தொடர்ச்சியா நடக்கக்கூடியது. ம், ம்.
இவ்வளோ பேசுகிறோமே, ஆயிரக்கணக்கான படங்கள் வந்திருக்குது. எத்தனை ப்ரொடியூசரை நமக்கு ஞாபகம் இருக்குது?
ம்.
பணம் போட்டு செலவு பண்ணி படம் எடுத்த எந்த ப்ரொடியூசரும் நமக்கு முதலாளிக்கு மரியாதை இல்லாத ஒரு தொழில் அது.
எனக்கு கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.